அந்த கருநாகம் கொத்துச்சா, இவன் டாக்டர், அது கொத்திட்டு போயிடுச்சு. பகவானே, என்ன பண்ணுவான் இவன் பாவம். இவன் என்ன பண்ணா, பெல்ட் இருக்குல்ல ஃபேண்ட்டில், அந்த பெல்ட்டை எடுத்து அந்த கையில் இறுக்கமாக கட்டிக்கிட்டான், அந்த விஷம் பரவாமல் இருக்கும்னுட்டு. அது நல்ல விஷமுள்ள பாம்பு போல இருக்கு. கொட்டினா கொட்டல இவனுக்கு அப்படியே மயக்கம் வருது, மூளைக்கு ஏறுது, அப்படியே மயங்கி விழுந்துட்டான். விழுந்துட்டு எழுந்து பார்க்குறான், இவனுக்கு சுயநினைவு இல்லை. எழுந்து பார்க்குறான், பூசாரி வீட்டில் இருக்கான். அப்பதான் அந்த பூசாரி சொல்றார், ஏன்பா நான் சொன்னா கேட்கலையே நீ, பாத்தியா பாம்பு ஒன்று கொத்திடுச்சு, நான் தான் அப்பயே சொன்னேன்ல இந்த கோயிலை கட்ட ஆரம்பிச்சா ஏதாவது ஒன்று நடக்குதுன்னு. அப்போ இவன் சொல்கிறான், இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது தப்பு, இது கண்டிப்பாக மனுஷன் வேலை, யாரோ வேண்டாதவங்க செய்கிறாங்க, எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, என் சூட்கேஸை எடுக்கிறப்ப தான் அந்த பாம்பு கொத்துச்சு, மற்றபடி இல்லை எதுவும் இல்லை, நான் எங்கேயும் போகிறப்பையோ வழியிலையோ கொத்தலை, நான் கண்டிப்பாக சொல்கிறேன் இது மனுஷ வேலை தான் அப்படிங்கிறான். உடனே பூசாரி சொல்கிறாரு, என்னமோ போப்பா, ஆனால் நல்ல வேலை நான் சாவியை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன், அதனால திரும்பி வந்தேன், திரும்பி வர்றப்போ நீ விழுந்து கிடந்த, நான் கூட்டிட்டு வந்து உன்னை காப்பாத்திட்டேன், நல்ல வேலை, தயவு செஞ்சு சொல்கிறேன், நீ ஊர் பார்க்க போயிடு, இந்த கோவிலை கட்டாத அப்படின்னு சொல்கிற. இவன் சொல்கிறான், இல்லை நான் கண்டிப்பாக கட்டுவேன், இது எங்கள் அப்பாவோட ஆசை, எங்கள் அப்பா கொஞ்ச நாள்ல சாகிற மாதிரி இருக்கார், அவரோட ஆசையை நான் நிறைவேற்றாம போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இந்த கதைக்கு வருவோம். இந்த குழந்தைங்க, இப்ப இருக்க பிள்ளைங்க சும்மானு இருக்காங்களா? நம்மளால அந்த மனசு தாங்கிக்க முடியுதா? அவங்க பேசுற வார்த்தையை கேட்க முடியுதா? எத்தனை தான் பெத்தவங்க பொறுத்து போறது? நம்மளே தான் விட்டு கொடுக்குறோம். கடைசியில என்ன பண்றோம்? நம்ம தான் இந்த பிள்ளைக்கு நம்மளே விட்டு கொடுக்கலனா, நம்மளே பாவம் பார்க்கலனா என்ன பண்றதுன்னு நம்மளே தான் விட்டு கொடுக்குறோம். கடைசியில விட்டு கொடுத்தாதான் அந்த வீடு போகுது, இல்லாட்டி அங்க ரணகாலம்தான். இப்படியே போக முடியுமா? நம்ம தான் விட்டு கொடுக்குறோம். ஆனா அவன் உணர்வான். அவன் எப்ப உணர்வான்? அந்த பொண்ணு எப்ப உணரும்? அந்த பையன் எப்ப உணர்வான்? இப்ப இருக்க பசங்க அவங்க அவங்க பெற்றோர்களா ஆகிறப்ப, அவங்க அம்மா அப்பாவா ஆகிறப்ப கண்டிப்பா உணர்வாங்க. ஆனா அப்போ நம்ம இருப்போமா? இந்த கதைக்கு வருவோம். என்னாச்சு? அப்புறம் பூசாரி சொல்றார், வேண்டாம் சொன்னா இவன் கேட்கல. அப்போ பூசாரியோட பொண்ணு வரா. பூசாரியோட பொண்ணு வந்தப்போ இவனை பார்க்கறா. என்னது இது புதுசா இருக்கானே அப்படின்ட்டு. கடைசியில பூசாரி எல்லாம் சொல்றாரு, ஓ நீங்க நம்பலையா? நானும் நம்பலப்பா. நான் எத்தனையோ வாட்டி சொன்ன அப்பா கிட்ட, இல்லப்பா இது மனுஷங்க தான்ப்பா யாரோ செய்யறாங்க, இது கடவுள் எங்கன்னா ஒரு கோயிலை கட்டுறப்போ அவங்கள சாகடிக்குமாப்பா, நான் சொல்லியிருக்கேன். ஆனா அப்பா கேட்கலப்பா. நல்ல வேளை நீங்க வந்தீங்க, நான் உங்க பக்கம்தான்ப்பா, நம்ம இனிமே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லிட்டான். இவனுக்கு சூப்பராயிடுச்சு. அந்த ரணகலத்திலையும் அவனுக்கு ஒரு குதூகலம். ஏன்னா அந்த பொண்ணு செம்மையா இருக்கா, இவனும் கல்யாணம் ஆகாதவன். இவன் ஒரு ரூட் போடுறான். சரி, வந்த இடத்துல ஏதாவது நல்லது நடந்தா நல்லது தானே அப்படின்னு போயிட்டான். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் திடுதிப்புன்னு உள்ள வரான். என்னன்னு பார்த்தா அவன் ஒரு டாக்டர் மாதிரி இருக்கான். கையில ஊசி வச்சிருக்கான். அவன் வந்து என்ன ஏதுன்னு கேட்காமையே, நீதானாப்பா இந்த பாம்பு கடிச்சது, எப்படிப்பா இருக்க, ஏதோ அந்த வைத்தியம்லாம் சரியா பார்த்துருக்க மாட்டான்ப்பா, இந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கோ சரியாயிடும் அப்படின்னு சொல்றான். இவனுக்கு சந்தேகம் ஆயிடுச்சு, என்னமோ தெரியல. ஏன்னா இவன் டாக்டர். அவன் என்ன பண்றான், ஊசி போடுறதுலயே இருக்கான். இவனா அந்த ஊசி மருந்தை கவனிக்கிறான். பார்த்தா அது கருப்பா இருக்கு, கருப்பும் இல்லாம ப்ளூவும் இல்லாம இருக்கு. அவன் ஊசி போட போட வரான், இவன் தடுக்கிறான். பூசாரிக்கு ஒன்றும் புரியல, அவங்க வீட்டம்மாவுக்கும் ஒன்றும் புரியல, இந்த பொண்ணுக்கும் புரியல, என்ன பண்றதுனே தெரியல. கடைசியில பார்த்தா அவன் குத்த வந்துட்டான். அப்போ இவன் சொல்றான், அப்படியே தட்டி விட்டுட்டான். தட்டி விட்டுட்டு அவன் கையை பிடிச்சு முறுக்கி, டேய் யாரு நீ, சொல்லு உண்மைய, எதுக்காக எனக்கு ஊசி போட வந்த, எனக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சாச்சு, நான் நல்லா தான் இருக்கேன், அதுவும் இல்லாம நான் ஒரு டாக்டர், எனக்கு தெரியும் எந்த ஒரு உயிர் காப்பாத்துற மருந்தும் இந்த மாதிரி இருக்காது, கருப்பாவும் இல்லாம நீளமாவும் இல்லாம இந்த மாதிரி ஒரு மருந்து இந்த கலர்ல இருக்காது, யார் நீன்னு சொல்லிட்டு ஒரு 2 அடி கொடுத்தான். 2 அடி கொடுத்தா அப்புறமா தான் அவன் உண்மையை ஒத்துக்கிறான். இந்த மாதிரி நான் வந்து ஒருத்தர் சொல்லி உன்னை கொலை பண்ண வந்தேன், அவர் சொன்னாரு இந்த மாதிரி அவனை நீ இந்த ஒருத்தன் வந்திருக்கான், அவனை கொன்னினா உனக்கு நான் இவ்வளோ தரேன்னு சொல்லியிருக்காரு. அவ்வளோதான், இவன் நல்லா குத்து குத்துன்னு குத்தி போலீஸ்ல ஒப்படைச்சிட்டாங்க அவனை. அப்புறமா என்னாச்சு, அவன் யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த பேரு சொன்னா அந்த பூசாரி சொல்றாரு, ஆஹா அவனா, இந்த ஊர்க்காரன் தான்ப்பா அவன். அவன் என்ன பண்ணா, ஒரு வாட்டி ஊருக்கு அவன் இடத்துல ஹோட்டலு நிறைய இந்த கோவிலுக்கு வர்றவங்கெல்லாம் அங்கே இளைப்பாடுற ரூம்ஸு எல்லாம் இருந்துதான். அந்த மாதிரி இருந்தப்போ இன்னொருத்தர் அதை இலவசமாக செஞ்சிருக்காரு. அதை இவனுக்கு பொறுக்கலை. இந்த கோயிலை கட்டற வரவங்களை இவன் தான் இப்படி கொலை பண்றான் போல இருக்கு. இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ இது கிளியர் ஆயிடுச்சு, இது வந்து சாமி செய்யல, மனுஷங்க தான் செய்யறாங்க அப்படின்னு கிளியர் ஆயிடுச்சு. அப்போ இவன் என்ன செய்யறான் பாத்தீங்களா, பூசாரி கிட்ட கேட்குறான், பாத்தீங்களா நான் சொன்னா நீங்க நம்பலையே, பாத்தீங்களா எப்பனா தெய்வம் வந்து இப்படிலாம் செய்யுமா, இது மனுஷங்களோட வேலை அப்படின்னுட்டு. அப்பதான் பூசாரி கேட்குறாரு, இந்த கதை ரொம்ப பெருசு, நான் ரொம்ப ஷார்ட்டா முடிக்கிறேன். அப்போ ஆனா இது உண்மை கதை. அப்போ பூசாரி சொல்றாரு, சரிப்பா இப்ப என்ன பண்றது அப்படின்னு. அப்பதான் இவன் பழைய கதையை சொல்றான். இவங்க அப்பா இருக்காருல்ல, இவங்க அப்பா அந்த மரகத லிங்கத்தை திருடுனாங்கல்ல, அவனோட கூட்டாளி இந்த மரகத லிங்கத்தை எடுத்துட்டு போறப்போ அந்த பழைய கதைய அவங்க அப்பா சொல்லி இவன் வந்து இப்ப சொல்றான், இப்ப காலகட்டத்துல. அப்ப சொல்றான், இந்த மாதிரி மரகதலிங்கத்தை எடுக்கிறதுக்கு ஒரு பிளான் பண்ணாங்க. அப்போ இந்த கோயில் ரொம்ப இதுவா இருந்துச்சு இல்லையா, பிரசித்தி பெற்று இருந்துச்சு இல்லையா, அப்போ ஒரு வெளிநாட்டுக்காரன் இந்த மரகதலிங்கத்தை பார்த்துட்டு வேணும்னு அங்க இருக்கிற ஆள் ஒருத்தன் அவன்கிட்ட சொல்லியிருக்கான். அதனால இவன் கேட்டுட்டு இது எப்படின்னா நான் எடுத்து தந்துடுறேன், அதனோட இதை எனக்கு கொடுத்துருன்னு சொல்லியிருக்கான். இது 2 கை மாறி இருக்கு. ஒருத்தன் பெரிய ஆளு, பெரிய பணக்காரன், அவன் தான் அந்த வெளிநாட்டுக்காரங்கிட்ட பேசியிருக்கான். இன்னொருத்தன் 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ், அவனுங்க தான் திருடி இவன்கிட்ட கொடுக்கணும். இப்படி போகுது. இது என்னாச்சு, அந்த பணக்காரன் இருக்கான்ல, அவன் வந்து இவனுக்கு கீழே 2 பேர் இருக்கானுங்கல்ல, அவனுங்க கிட்ட சொல்லிட்டானுங்க. அவனுங்க கிட்ட சொல்லிடுறப்போ அந்த குறிப்பிட்ட நாள் அவனுங்க களவாடுறானுங்கல்ல அந்த லிங்கத்தை, அந்த குறிப்பிட்ட நாள் வர்றப்போ கோயிலுக்கு போகிறானுங்க. கோயிலுக்கு போகிறப்போ இவன் ஒருத்தன் கூட, அதாவது இவங்க அப்பா, இப்போ வந்திருக்கானே ஒருத்தன் டாக்டர், அவனோட அப்பா, அந்த அப்பா தான் கூட போறாரு. மெயின் ஒருத்தன் அந்த கூட போறாருல்ல, அவருக்கு வயிறு வலியாம். எப்ப பார்த்தாலும் வயிறு வலிக்குமா. அவருக்கு எதனால வயிறு வலிக்குதுன்னே தெரியாதாம். அந்த மாதிரி ஒரு வலி வருமா. அந்த நேரத்துக்கு அவருக்கு வலி வந்துருச்சு, வயிறு வலி, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்பதான் அவர் மூலவர்கிட்ட போறார். அப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு அதிசயம். அவன் தீர்த்தத்தை கொடுக்குறாங்க. தீர்த்தத்தை வாங்கி அபிஷேகம் நடக்குது. அந்த தீர்த்தத்தை எடுத்து இவன் குடிக்கிறான். குடிச்சா ஒரு 2 நிமிஷம் கூட இருக்காது, அந்த வயிறு வலி எங்க போச்சுன்னே தெரியல, அவனுக்கு சரியாயிடுச்சு. இவனுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி இது, நம்மளுக்கு ரொம்ப நாளா இந்த வயிறு வலியில பாடுபடுறோம், ஆனா இந்த லிங்கத்தோட அபிஷேக தண்ணியை சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு வயிறு வலி இல்லையே.